வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை தலைப்பு காந்தமும் மனமும். இது ஒரு அரிய தலைப்பு. அரிய தலைப்பு என்று சொன்னால் அறியப்படாத ஒரு சிந்தனை, அறிய முடியாத சிந்தனை என்று விஞ்ஞானம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிந்தனை. ஆனால் இதை நமது சித்தர்கள், ஞானியர்கள் அவர்களெல்லாம் அறிந்து இந்த உலக மக்களுக்கு உணர்த்திய ஒரு மாபெரும் சிந்தனை. இந்த சிந்தனை எப்பொழுது நமக்கு தெளிவாகிறதோ அப்பொழுதுதான் வாழ்க்கை ஒரு உண்மையான வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக, ஆனந்தமான வாழ்க்கையாக மாறும். இதை அறியாததுதான் துன்பம். maharishi அவர்கள் அதாவது ஒரு புத்தகம் வெளியீடு செய்தார்கள். இந்த சமூக சிக்கல்களும் அதற்கான தீர்வுகளும் என்று ஒரு புத்தகம் வெளியீடு செய்தார்கள். அந்த சிக்கல்களில் முதல் சிக்கல் என்று அவர் எழுதியிருந்தது என்ன என்று சொன்னால், அதாவது இந்த மறைபொருள்கள் என்று சொல்லுகிறோமே, அவைகளை உணராததுதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் மூல காரணம் என்று அதில் எழுதியிருந்தார்கள். அப்படிப்பட்ட மறைபொருள்களில் இரண்டைத்தான் இங்கு நாம் இப்பொழுது காந்தமும் மனமும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த இரண்டும் அந்த மறைபொருள்களில் ஒன்றைத்தான் இப்பொழுது சிந்தனையாக இங்கே எடுத்திருக்கிறோம். அதாவது மறைபொருள்கள் மூன்று என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். ஒரு காலத்தில் maharishi அவர்களுடைய பயிற்சியினுடைய தலைப்பு, அதாவது 10 நாள் தொடர் வகுப்பு நடத்துவார்கள். தங்கி அங்கே அந்த பயிற்சி எடுக்க வேண்டும். அந்த பயிற்சிக்கு maharishi அவர்கள் பெயர் என்ன கொடுத்திருப்பார்கள் தெரியுமா? மறைபொருள் விளக்க பயிற்சி என்றுதான் சொல்லியிருப்பார்கள். இப்படி ஒரு 10 நாள் பயிற்சி கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திராவில் நடந்தது.
அப்ப அவர் எதை மறைபொருள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒன்று உயிர், இரண்டு மனம், மூன்று இறைவன். இந்த மூன்றைத்தான் சொல்லுகிறார். இப்ப இந்த மூன்றிலே அந்த மனம் என்பதை இன்றைய சிந்தனையாக எடுத்திருக்கிறோம். காந்தமும் மனமும் என்று சொல்லுகிறோமே என்று கேட்டால், காந்தம்தான் மனம். மனம் என்பதும் காந்தம் என்பதும் ஒன்றுதான். ஆனால் அது செயல்படும் இயங்கும் நிலை என்பது இரண்டு வகையாக இயங்கும். காந்தம் என்பது இரண்டு வகையாக இயங்கும். ஏன் என்று சொன்னால், அந்த காந்தம் என்பதில் வெறும் காந்தம் என்று இங்கு தோன்றவில்லை. எது காந்தமாக மாறியது? நம்ம மறைபொருள்கள் மூன்றுன்னு சொல்லிட்டோம். இறைவன், உயிர், மனம், இறைவன் என்று சொல்லிட்டோம். இந்த மூணு தானே, உயிர், மனம், இறைவன் என்று சொல்லிட்டோம். இங்கு காந்தம்னு சொல்லலாத, மறைபொருள்களில் காந்தம் என்று சொல்லவில்லை, மனம் என்று சொல்லிவிட்டார். அப்ப இந்த காந்தம் என்பது எது என்பதை பல்வேறு கட்டங்களிலே நாம் இப்பொழுது சிந்தனை செய்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள் அன்பர்களுக்கு, maharishi அவர்களுடைய காந்த தத்துவத்தை அவர்கள் பல காலமாக கூறி வந்த அந்த காந்த தத்துவத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் பொருத்தமாக இருக்கிறது. இன்றைய விஞ்ஞானிகளுக்காக, இன்றைய விஞ்ஞானத்துக்காக, இன்றைய விஞ்ஞானம் இப்படி கூறினால்தான் அதை ஏற்றுக்கொள்ளும் என்பதற்காக மகர்ஷியினுடைய தத்துவம் சற்று மாற்றப்பட்டு அது இங்கு பல்கலைக்கழகங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அந்த தெளிவில் நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த சிந்தனையில் தெளிவு பிறப்பது இல்லை. இல்லை. maharishi அவர்களுடைய தெளிவான காந்த தத்துவம் இருக்கிறதே, அந்த காந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் நமது tamil anandha yogam இப்பொழுது இந்த காந்தத்தையும் மனம் என்பதையும் அதனுடைய விளக்கங்களையும் கூறிக்கொண்டிருக்கிறது. நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் மகரிஷியினுடைய அந்த ஒரிஜினல் காந்த தத்துவம் என்று சொல்லக்கூடிய பல காலமாக பல ஆண்டுகளாக அவர் சொல்லிக் கொண்டிருந்த அந்த காந்த தத்துவத்தை தான் எடுத்துக்கொள்கிறோம். அதுதான் பொருந்துவதாக அமைகிறது.
அதாவது இதை பொருந்துவது பொருந்தாதது என்று எப்படி நாம் கணிக்க முடியும் என்று சொன்னால், ஒரு தத்துவத்தை விளக்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதில் பல கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். எப்பொழுது கேள்வி கேட்க முடியாமல் அது நிற்கிறதோ அந்த விளக்கம் நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கமாக இருக்கும். கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு பதில் இல்லை என்று சொன்னால் அது முழுமை அல்ல என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது விஞ்ஞானத்தின் கண்டுபிடிப்புகள் எல்லாவற்றிலும் ஒரு கேள்வி இருக்கிறது, அது பதில் தேடிக்கொண்டிருக்கக்கூடியது. இப்போ ஒரு பல அரிய கண்டுபிடிப்புகளுக்கு அதற்குள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடையை தேடிக்கொண்டிருப்பதற்கு பெயர்தான் விஞ்ஞானம். கேள்வியே எழவில்லை என்ற நிலையில் போய் நிற்பதுதான் மெய்ஞானம். maharishi யினுடைய இந்த காந்தம் என்பதனுடைய விளக்கத்தில் அவர் கொடுத்திருந்த அந்த பழைய, அதான் பழையன்னு சொல்லக்கூடாது, அவர் பன்னெடுங்காலமாக கொடுத்து கொண்டிருந்த அந்த காந்த தத்துவத்தில் தெளிவாக இருக்கிறது. கேள்விகள் எழவில்லை, கேள்விகள் முற்று பெறுகிறது. அப்ப அதை எடுத்துக்கொள்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது என்ன சொல்கிறோம், காந்தம் என்பதில் இரண்டு தன்மைகள் இணைந்து இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அது என்ன என்று சொன்னால், ஒன்று இறைநிலை என்ற சுத்தவெளி, அசையாத சுத்தவெளி. இன்னொன்று சுழலலை, சுழலலையிலிருந்து வெளிப்படும் விரிவலை. நம்ம விரிவலைன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ இறை நிலையும் விரிவலையும் இணைந்ததுதான் காந்தம். இது நல்ல தெளிவாக வச்சுக்கணும். இந்த இடம் தெளிவாகலை அப்படின்னு சொன்னோம்னா அந்த காந்த தத்துவத்தின் மூலமாக நமது வாழ்க்கை, ஒவ்வொரு வாழ்க்கை சம்பவங்களையும் பொருத்தி பார்க்கும் பொழுது சரியாக வராது. இதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த ஆற்றல் அலை விரிவலை என்பதும் இறைநிலை என்பதும் இணைந்தது காந்தம். இதைத்தான் நமது முன்னோர்கள் அர்த்தநாரி என்று சொன்னார்கள் என்று நாம் ஏற்கனவே சிந்தனையில் பார்த்திருக்கிறோம் அல்லவா? சரி, அப்ப அந்த இரண்டிலும் ஆற்றல் அறிவு என்ற இரண்டு இறைத்தன்மைகள் இதுல விரிவலையாக இருக்கிறத ஆற்றல் என்று வைத்துக் கொள்ளுங்கள், இறைநிலையாக இருப்பதை அறிவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆற்றலும் அறிவும் தான் காந்தம். அப்ப அப்படின்னு வச்சுங்க. அப்ப அது ஆற்றலாக செயல்படும் போது அது இயக்கம், உடல் இயக்கம், உறுப்புகளின் இயக்கம்.
இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம், இதெல்லாமே ஆற்றல். அப்ப இந்த காந்தம் என்பது பஞ்சபூதங்களாக இருக்கும் வரை அது எப்படி வெளிப்பட்டது என்று சொன்னால் ஆற்றலாக மட்டும்தான் வெளிப்பட்டது. அது இந்த காந்தத்தில் இருக்கக்கூடிய அறிவு என்பது எப்பொழுது செயலுக்கு வந்தது என்று சொன்னால், உயிரினம் என்று தோன்றும் பொழுது மனம் என்று எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த காந்தத்தில் உள்ள அறிவு என்ற நிலை வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த அறிவினுடைய செயல்பாடு தான் மனம். அப்ப மனம் என்பதும் அறிவு என்பதும் ஒன்றுதான், ஒன்றுதான். ஆனால் நமக்கு இந்த மனதினுடைய செயல்கள் இப்படியெல்லாம் இருக்கிறதே என்று சொன்னால், அந்த மனதினுடைய செயல்கள் அப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது. மனதினுடைய அலைவேகத்திலே நீங்கள் 13க்கு மேலே இருக்கும்போது அந்த மனதினுடைய நிலை வேறு. அந்த மனதினுடைய ஆழம், அடித்தளம் அங்கே போகும்போது அது அறிவாகவே இருக்கிறது. அதனால நம்ம என்ன சொல்றோம், இறைவன் என்பதை நம்பாமல் சில பேர் நாத்திகர்களாக பேசிக்கொண்டிருப்பார்கள். அப்ப நீங்க எதைத்தான் நீங்க ஒரு இறை சக்தி என்று எதைத்தான் நீங்கள் நினைக்கிறீர்கள், ஏதோ ஒன்று இருக்க வேண்டுமே என்று சொன்னால் அவர்கள் சில பேர் சொல்லுகிறார்கள், இறைவனெல்லாம் இல்லப்பா, நீங்க இந்த கோயிலில் வச்சிருக்கிற இறைவனெல்லாம் இல்லப்பா, என் மனசாட்சி தான்ப்பா தெய்வம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப மனசாட்சி என்று சொல்கிற மனசாட்சின்னா எது மனசாட்சி? மனதின் அடித்தளம், அதை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இதைத்தான் மேல் மனம், நடுமனம், அடிமனம் என்றெல்லாம் விளக்கி கொண்டிருக்கிறோம். அப்ப அதே மனம் அந்த அடிமனமாக இருக்கும்போது இறைவனாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அறிவாகிய தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப மனம் வெறும் மனமாக செயல்படுவது என்பது மேல்நிலை, அது ஆழ்நிலையில் அறிவாகிய தெய்வமாக செயல்படுகிறது. அப்ப அறிவு என்ற நிலைதான் மனம் என்பதும், இப்ப நம்ம சாதாரண மனதை அறிவு நிலைக்கு உயர்த்துவதற்குத்தான் thavam, aanmeegam, பயிற்சி அத்தனை. சரி, இப்படிப்பட்ட இந்த மனமும் காந்தமும் என்ற தலைப்பிலே காந்தம் என்பதுதான் மனமாகவும் செயல்படுகிறது என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையிலே அதாவது இந்த இயக்கம் என்று வந்துவிட்டதல்லவா, இந்த இயக்கம் என்ற ஒரு செயல் அது நடக்கும் பொழுது இங்கு அது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து அங்கு வெளிப்படக்கூடிய ஒரு மூன்று தத்துவங்களை இந்த இன்றைய சிந்தனையில் நாம் சிந்தித்திருக்கிறோம். ஒன்று, பல கோடி அணுக்களால் ஆன இந்த உடல், ஒன்று பருவுடல். ரெண்டு என்ன, இந்த பருவுடலுக்குள்ளாக பருவுடல் முழுவதும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர், அதாவது உயிர் துகள். எது உயிர் துகளாக இருக்கிறது? முதல் பூதமாகிய விண் என்பதுதான் உயிர் துகளாக இருக்கிறது. சரி, பல கோடி செல்கள் அடங்கிய உடலாக இருப்பது எது? இந்த மண் என்பது உடலாக இருக்கிறது. அப்ப பாருங்க, இந்த பஞ்சபூதங்கள் இணைந்த ஒரு கூட்டுதான் நமது உடல் என்று சொல்லுகிறோமே. இந்த உடலில் அந்த ஐந்தாவது பூதம் பருவுடல், அந்த முதல் பூதமாகிய விண் என்பது உயிர். இரண்டு தத்துவத்தை பார்த்து விட்டோம். இந்த இயக்கத்தில் இது ரெண்டும் தான் முக்கியம். ஒன்று உடலான காட்சி, அது ஸ்தூலமாக நமக்கு புலன்களால் உணரக்கூடிய ஒன்று. அதற்குள் உயிர் என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது அது மறைபொருள், அது சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய ஒன்று, உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது. மூன்றாவது, அந்த உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறதே, அந்த சுழற்சியிலிருந்து வெளிப்படும் அந்த விரிவலை, அந்த விரிவலை கரைந்து கரைந்து சுத்த வெளியில் கரைந்து காந்தம். அப்ப மூன்றாவதாக காந்தம். அப்ப இந்த பிரபஞ்சம் முழுவதும் பார்த்தோம் என்று சொன்னால் உடல், உடலுக்குள்ளாக உயிர், உயிரிலிருந்து வெளிப்படும் காந்தம். அந்த காந்தத்தை நாம் உயிராற்றல் என்று சொல்லலாம், ஜீவகாந்தம் என்றும் சொல்லலாம். இப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த மூன்றினுடைய இயக்கம்தான் மனித வாழ்க்கை. இந்த மூன்றும் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேவைகள் ஏற்படுகிறது. அதற்கான முயற்சி தான் நாம் இந்த சமுதாயத்தில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சிகள் அனைத்தும். இது ஒரு சிறு பகுதி. இந்த மூன்றும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த உலகில் செய்ய வேண்டிய ஒரு செயல் என்பது ஒரு சிறு பகுதி. ஆனால் அந்த சிறு பகுதியை 100% அந்த செயலை மட்டுமே செய்யக்கூடியவனாக மாறிவிட்டான் மனிதன். அவன் வந்த வேலையை விட்டுவிட்டு இங்குதான் இப்பொழுது மனிதன் ஒரு துன்பத்தை நோக்கிய பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறான். சரி, இப்போ இந்த காந்தம் மனம், இப்போ அதுக்கு வருவோம். இந்த இடத்துல ஜடப்பொருள்களாக இருக்கும் வரை. இப்போ அப்படி பார்த்தோம்னா, அதாவது பஞ்சபூதங்களாக மலர்ந்து பஞ்சபூதங்கள் மட்டுமே இருக்கும் பொழுது இந்த காந்தம் என்பது எப்படி மாறியது என்று சொன்னால், பஞ்ச தன் மாற்றங்கள், பஞ்ச தன் மாத்திரைகள் என்று ஆகியது. அது என்னென்ன, அந்த காந்தம் ஒவ்வொரு பூதத்திலிருந்தும் வெளிப்படும் போது அதனுடைய தன்மை அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்று மாறியிருந்தது. ஆம், உயிரினம் என்று வரும் பொழுது அங்கே என்ன ஆகியது? இந்த ஐந்தையும் உணரக்கூடிய மனமாக. இப்ப இந்த இடத்துல கொஞ்சம் அதை அப்படி கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இந்த ஐந்தையும் உணரக்கூடிய மனமாகவா, இந்த ஐந்தையும் உணரக்கூடிய அறிவாகவா என்று கேட்டு பாருங்கள். நாம் சாதாரணமாக பார்க்கும்போது இந்த ஐந்தையும் உணரக்கூடிய மனமாக என்றுதான் தெரியும். நன்கு ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். ஐந்தையும் உணரக்கூடியது மனமா என்றால் அறிவுதான் உணர்கிறது. ஒரு முனையில் மனமாக இருந்து மறுமுனையில் அறிவுதான் அதை உணர்கிறது. அப்ப இந்த உயிரினம் என்று வரும் பொழுது இந்த காந்தம் மனம் என்ற ஒரு நிலைக்கு வந்து விடுகிறது. அப்ப மனம் என்பது எதற்காக வந்ததாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்பதை உணர்வதற்காக. அப்ப காந்தம் என்பது ஆற்றலாக இருக்கும் பொழுது இந்த ஐந்து தன்மாற்றங்கள் அடைந்ததல்லவா, அதை உணரக்கூடிய அறிவாக வந்து அதையே உணர்கிறது. அப்ப காந்தத்தில் இரண்டு தன்மைகள் என்று சொன்னோம், ஆற்றலும் அறிவும் என்று சொன்னோம். அந்த ஆற்றலை அறிவதற்காகத்தான் அந்த அறிவு மனமாக வந்தது. இப்ப நமக்கு பழைய அன்பர்களுக்கெல்லாம் தெரியும், maharishi அவர்கள் சொல்லுவார்கள், எதற்காக அசையாமல் இருந்த அந்த சுத்தவெளி அசைந்தது என்று. அப்ப அவருங்க சொல்லுவாங்க, தன்னுடைய ஆற்றலை தானே உணர்ந்து கொள்வதற்காக அசைந்தது என்று சொல்வார்கள். அப்ப தன்னுடைய ஆற்றலை தானே உணர்ந்து கொள்ள, தன்னுடைய ஆற்றலை தானே உணர்ந்து கொள்வதால் யார் உணர்றது? அறிவு உணர்ந்து கொள்ள. அப்ப பாருங்க, அந்த அறிவு தன்னுடைய ஆற்றலையே உணர்ந்து கொள்ள. அப்ப முதல்ல ஆற்றலா வந்துச்சு பஞ்சபூதங்களாக. இப்போ அதை உணர்ந்து கொள்வதற்காக அந்த அறிவை எப்படி வந்திருக்கு? மனமாக வந்திருக்கிறது.
அப்ப மனம் என்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இப்பொழுதெல்லாம் மனம்தான் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நேற்றைய சிந்தனை கூட மனதின் பாரம் என்று நாம் பேசியிருந்தோம். பாரமே இல்லாமல் ஆனந்தமாக இருக்க வேண்டியது மனம். அதுக்குதான் வந்தது. எப்படி இந்த அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்ற அந்த ஆற்றலை உணர்ந்து அப்படியே ஆனந்தமாக இருக்க வேண்டியது மனம். ஆனந்தமாக தான் இருந்தது. எங்கே ஐந்தறிவு ஜீவன் வரை அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனதை உணர்ந்து ஆனந்தமாக இருந்தது. ஆனந்தமாக இருக்கும் பொழுது அது எதுவாக இருக்கிறது? அந்த மனம் அறிவாக இருக்கிறது. இப்போ அதற்கடுத்து அந்த இறைநிலையையே உணரக்கூடிய அளவுக்கான உயர்ந்த மனம் அங்கதான் போய் தொக்கி நிற்கிறது. அதை விடுத்து மயக்கத்தில் இந்த அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனதை அளவுக்கு அதிகமாக உணர்ந்து துன்பத்தில் போய் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனதுக்கு ஒரு விடுதலை கொடுத்து, தன் உணர்வை கொடுத்து அந்த முழுமை நிலையை உணர்வதற்கான பயணத்தைத்தான் ஞானியர்களும் யோகியர்களும் சித்தர்களும் நமக்கு கொடுத்து சென்றுள்ளார்கள். மனம் இந்த அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனதை உணரக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அங்கு உடல் என்று வந்துவிட்டதல்லவா? உயிரினம் என்று வரும்பொழுது அங்கே உடல் உயிர் மனம் என்று வந்துவிட்டது. இங்கு இந்த பஞ்சதன் மாற்றங்கள் என்ற அந்த ஐந்தும் இருக்கிறதே, அது எப்படி வெளிப்படுகிறது, எப்படி உணரப்படுகிறது என்று சொன்னால், பேசிக் அடிப்படை காந்தமாகவும், அதற்கடுத்து மின்காந்தமாகவும் ரசாயன காந்தமாகவும் இந்த உடலில் உணரப்படுகிறது. அப்படி அந்த மின்காந்தமாக ரசாயன காந்தமாக உணர்வது எந்த வழியில், எதன் அடிப்படையில் என்று பார்த்தால், இந்த மனம் புலன்கள் மூலமாக செயல்பட்டு இவற்றையெல்லாம் உணர்கிறது. அப்படி உணரும்போது அங்கு ஜீவகாந்தம் செலவாகிறது. அப்ப இந்த மனம் புலன்கள் மூலமாக அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்பதை உணரும்போது அங்கே கொஞ்சம் ஆற்றல் விரயம் ஏற்படுகிறது. சரி, ஆற்றல் விரயம் ஏற்பட்டாலும் அந்த ஆற்றல் உற்பத்தி தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த உற்பத்திக்கும் செலவுக்கும் ஒரு இணையான ஒரு சமமான ஒரு சமநிலை இருந்தால் அங்கு மகிழ்ச்சியான ஒரு நிலை, மனதின் உணர்வு ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், அமைதி என்ற நிலையில் இருக்கும். இந்த இரண்டுக்கும் பொருந்தாத நிலை வரும்பொழுதுதான் துன்பம்.
ஏன் பொருந்தாத நிலை வருகிறது என்று சொன்னால், இந்த அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனதில் புலன் மூலமாக மனம் மயங்கி அளவுக்கு அதிகமாக போகும்போது என்ன ஆகிறது? இப்போ இங்கே இதை உணர்வதற்கான பொருள்கள் இருக்கிறது, இயற்கை வளங்கள் இருக்கிறது, அதான் நிறைய இருக்குதே, எடுத்து அனுபவிக்க வேண்டியதானே, அதில் என்ன தவறு, அதுக்கு தானே நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த பொருளை பெறுவதற்கு நம்மிடம் வசதி இருக்கிறது, இதனால் என்ன பெறலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இதில் இந்த உயிராற்றலாகிய ஜீவகாந்தத்தை விரயம் செய்துதானே அனுபவிக்கிறோம் என்ற ஒரே ஒரு தத்துவம் தெரியாததுதான் இன்றைய உலக மக்களின் துன்பத்துக்கெல்லாம் காரணம். இந்த ஆற்றல் என்ற ஜீவகாந்தத்தை செலவு செய்துதான் நாம் இதையெல்லாம் உணர்கிறோம் என்ற ஒரு தத்துவம் ஆன்மீக தத்துவங்களிலே கூட அருட்தந்தை vethathiri மகர்ஷியினுடைய தத்துவங்களில்தான் இது தெளிவாக இந்த சமுதாயத்துக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. நான் அறுதியிட்டு சொல்வேன், இந்த ஒரு தத்துவம் இந்த உலகத்திற்கு முழுமையாக உணர்த்தப்பட்டாலே உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் இதை தெளிவாக சமுதாயத்துக்கு எடுத்து செல்லவில்லை வேதாத்திரிய சீடர்கள், வேதாத்திரிய ஆசிரியர்கள் இதை தெளிவாக எடுத்து செல்லவில்லை. அதற்கு காரணம் அவர்களே அந்த விரயம் செய்து கொண்டு அதில் மயங்கி இருக்கிறார்கள். இன்னும் அதிலிருந்து தெளிவு வரவில்லை, அதனால் தான் எடுத்து செல்ல முடியவில்லை என்பதுதான் இதுவரை இருக்கக்கூடிய அனுபவத்தின் ஒரு கருத்தாக இருக்கிறது. சரி, அப்ப அந்த இடத்துல இப்போ நாம எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எப்பொழுது அது விரயமாகி அந்த செலவாகிறது என்று சொன்னால், அந்த மனதின் அலைச்சூழல் வேகம் பீட்டா லெவல்ல உணர்ச்சி நிலையில் இருக்கும் பொழுதுதான் அது நடக்கிறது. அப்ப maharishi அவர்கள் என்ன செய்கிறார்கள்? முதலில் மனதை அலைச்சூழல் வேகத்தை ஆல்பா நிலைக்கு கொண்டு வந்து விடுங்கள். அங்க வந்துட்டோம்னா என்ன செய்ய மாட்டோம்? அந்த மயக்கத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய விரயம் நடக்காது, நடக்காது. அப்ப என்னன்னா, இந்த காந்தமும் மனமும் ஆற்றலும் அறிவும், இந்த அறிவாக மனம் அது அந்த அடுத்த மொழி வழி சுய மனதை உணர வேண்டும். ஆனால் அது எப்படி ஆயிடக்கூடாது? அளவு மீறிய ஆற்றல் விரயமாக ஆகிவிடக்கூடாது. இதுதாங்க aanmeegam. இதுக்கான பயிற்சி தாங்க இப்பொழுது முழுக்க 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 maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி. இது ஒரே ஒரு பயிற்சி தான், விரயமாகிடக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம அந்த ஆல்பா நிலை என்ற நிலைக்கு தவத்திற்கு வந்தே ஆக வேண்டும். அப்படி தான் கொடுத்தாரு. ஆல்பா நிலைக்கு வந்த அளவுக்கு thavam, அக்னி தவமே கொடுத்தார். கொடுத்த பிறகு அப்புறமும் maharishi சும்மா இருந்தாரா? இல்லை. பஞ்சேந்திரிய தவம்னு ஒன்று கொடுத்தார்.
இன்று முதல் நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் ஒரு மாதத்திற்கு பஞ்சேந்திரிய thavam தான் நாம் ஏற்ற இருக்கிறோம். இன்று முதல் அதை தொடங்குகிறோம். இப்பொழுது முதல் இந்த ஒரு மாத காலம் வரை. ஏன் பஞ்சேந்திரிய thavam? பஞ்சேந்திரிய thavam என்றால் இதில் அந்த அளவு முறை மீறி அந்த ஆற்றலை செலவழித்து அந்த 5 தன்மைகளையும் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அதை அளவோடு முறையோடு அதை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த thavam. இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்பொழுது தமிழானந்த யோகத்தில் தினந்தோறும் காலை 5 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் பஞ்சேந்திரிய thavam நடந்து கொண்டிருக்கிறது. அதில் தொடர்ந்து கலந்து கொண்டு வாருங்கள். ஒரு 30 நாள் ஒரு அந்த thavam தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு இந்த மயக்க நிலையிலிருந்து ஒரு விழிப்பு நிலை நமக்கு தானாக நிகழும். ஆக இந்த காந்தமும் மனமும் என்ற தலைப்பு ஒரு காந்த தத்துவத்தில், அது தத்துவமாக இருக்கக்கூடிய அந்த காந்த தத்துவத்தில் நடைமுறை காந்த தத்துவம் என்று சொல்லலாம். சாதாரணமாக சொல்லுவாங்க, அந்த அப்ளைடு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க பாருங்க. சயின்ஸுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அப்ளைடு சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் காந்த தத்துவம் இது அப்ளைடு மேக்னெட்டிக் தியரி, அதாவது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான காந்த தத்துவம் என்பதுதான் இன்றைய சிந்தனை தலைப்பாக இருக்கிறது. ஆக காந்தமும் மனமும் இரண்டும் ஒன்றாக இருந்தாலும் அதில் உள்ளே அமைந்துள்ள அந்த சுக்குமமான அந்த ஞானங்களை இன்று நாம் ஓரளவுக்கு தெரிவதற்கு, அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்திருக்கிறோம். ஒரு சிறிய சிந்தனை தான் செய்திருக்கிறோம். இதையெல்லாம் இன்னும் ஆழமாக நாம் நேரடி வகுப்பாக இதையெல்லாம் தொடர்ந்து நடத்துவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விரைவில் அதற்குரிய ஏற்பாடுகளை நமது தமிழ் ஆனந்த யோகம் அறக்கட்டளை செய்ய இருக்கிறது. இங்கு என்ன தேவை என்று சொன்னால், இதையெல்லாம் அறிந்து தெளிந்து ஒரு மகிழ்ச்சியான, அமைதியான, ஆனந்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அப்படி அந்த மக்களுடைய அந்த விருப்பம், தேடுதல் என்பது வரும்பொழுது அந்த நிகழ்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தமிழ் ஆனந்த யோகம் செய்யும். ஆனால் இல்லை, நாங்கள் இந்த துன்பத்திலேயே, இன்பத்திலும் துன்பத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு இதை கொடுக்க இயலாது. ஆக இந்த தேடுதலுக்கு மக்கள், மனிதர்கள் எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுது இது மிகவும் ஆழமாக கொடுப்பதற்கு தமிழ் ஆனந்த யோகம் தயாராக இருக்கிறது. இந்த ஒரு நிலையை, இந்த ஒரு சிந்தனையை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தேடுதல் இருப்பவர்களுக்கு இது சென்று அடையும் பொழுது, நம்ம 1,00,000 பேருக்கு இது போச்சுன்னா அதில் ஒரு 100 பேர் தான் அந்த தேடுதலில் இருப்பார்கள். அதுதான் நடைமுறை. இன்றைய வாழ்க்கையில் உண்மையை உணர்ந்து கொண்டு நாம் அந்த துன்பத்திலிருந்து விலக வேண்டும் என்ற ஒரு தேடுதலே இன்றைய உலகத்தில் 1% மனிதர்களுக்குத்தான் இருக்கிறது. அவர்கள் வாருங்கள், நாம் இதை தெளிந்து நாம் பயன்பெறுவோம். மீதி 99% அவர்களையெல்லாம் மாற்றுவதற்கு இந்த இயற்கை அது முயற்சி எடுக்கப் போகிறது, அது எடுத்துக்கொண்டிருக்கும். அது அப்புறம் அவங்க அந்த நிலைக்கு அனுபவம் செய்த பிறகுதான் அவர்கள் வரக்கூடிய நிலை வரும். இந்த 1% மக்களுக்கு இது சென்றடைய வேண்டும் என்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? vethathiri சீடர்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை எடுத்து அதை சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். அவ்வளவுதான். அந்த பணியை முதலில் செய்வோம். அதன் பிறகு இந்த தத்துவத்தை ரீதியாக, இந்த காந்த தத்துவ ரீதியான அந்த வாழ்க்கை தத்துவங்களை இன்னும் தெளிவாக நாம் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.